வணக்கம் நேயர்களே இன்று தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன தமிழகத்தில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவு தேர்வுகளில் ஒன்பது லட்சம் மாணவ மாணவியர் தேர்வு எழுதியிருந்தனர் இதில் தற்பொழுது மாணவர்களின் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன முதல் இடத்தில் தமிழகத்தில் அரியலூர் மாவட்டம் முதலிடத்தையும் வேலூர் மாவட்டம் கடைசி இடத்தையும் பிடித்து பிடித்திருப்பதாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் புதுக்கோட்டை ராமநாதபுரம் காஞ்சிபுரம் சிவகங்கை ஆகிய நான்கு மாவட்டங்களில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கும் திரு சாமி சத்தியமூர்த்தி அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கின்றார் வணக்கம் சார் வணக்கம் சார் இன்றைக்கி வந்து பத்தாம் வகுப்பு அரசு பொது தேர்வு முடிவுகள் வந்திருக்குது இதில் வந்து வழக்கம் போல் மாணவர்களை மாணவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது மாணவர்களை விட மாணவிகளோட தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்குது இதில் முதல் இடத்துல வந்து அரியலூர் மாவட்டமும் ரெண்டாவது இடத்துல நீங்கள் பணியாற்றிய சிவகங்கை மாவட்டமும் இடம் பிடிச்சிருக்குது உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் அந்த மாவட்டத்தில் பணியாற்றிருக்கீங்க பத்தாம் வகுப்பு பிடித்து படித்து இப்போ தேர்வு எழுதியிருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்து உயர்கல்வி அதாவது அவங்கள அடுத்த தலைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய அடுத்த சந்ததி நிறைய உருவாக்கக்கூடிய கல்வின்னு கூட சொல்லலாம் பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு உயர்கல்வியை இது குறித்து நீங்கள் மாணவர்களுக்கு தரும் ஆலோசனைகள் கூறுங்க பத்தாம் வகுப்பு மாணவர்கள் என்பது ஒரு டீனேஜ் பதினாலு வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைகள் அவங்க முதன் முதல்ல தேர்வை அணுகும்போது அந்த மாணவர்கள் வந்து ஆசிரியர் சொல் பேச்சு பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வயது ஆகவே அந்த மாணவர்களுடைய தேர்ச்சி விழுக்காடு என்பது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு விழுக்காடாக இருந்தாலும் கூட அந்த மாணவர்கள் உண்மையாக நேர்மையாக சரியாக வழிகாட்டுதலோடு படித்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு நிறைய உயர்கல்விக்கான வாய்ப்பு இருக்குது அதாவது நிறைய பேருக்கு வந்து அந்த வழிகாட்டல் குறைவாக இருக்குது இப்போ சில நம்ம புதிய வரலாறு இன்னும் சொல்லப்போனால் அரசு சில தனியார் கல்லூரிகள்லாம் எப்படி உயர்கல்வி படிக்க வேண்டும் என்கிற வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க பத்தாம் வகுப்பு மாணவர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போய் சேரலாம் அதில் வந்து அவங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து அந்த குரூப் என்ன குரூப் ஆர்ட்ஸ் குரூப்போ சயின்ஸ் குரூப்போ அவர்களுடைய நோக்கம் தெரிந்து பெற்றோர்கள் வலியுறுத்தக்கூடாது ஏன்னா சில பையனுக்கு வந்து ஃபஸ்ட் குரூப் வேண்டாம்னு நினைப்பான் அவனை நீ இதாண்டா படிக்கணும்னு சொல்லக்கூடாது ஏன்னா பையனுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப அவனுடைய சூழலுக்கு ஏற்ப அவனுடைய மனநிலையை அறிந்து பெற்றோர்கள் செயல்படணும் அது என்னுடைய தாழ்மையான கருத்து ஏன்னால் நிறைய குழந்தைகள் வந்து வழி தவறுவதற்கும் நெறிபுரல் காரணம் வந்து கட்டாயமாக இதை படிக்கணுங்கிறது தான் ஆகவே அந்த ப்ளஸ் ஒன்னில் சேரலாம் ஐடிஐயில் இன்றைக்கி ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில் உலக அரங்கெலாம் எடுத்துக்கிட்டோம்னா அதிகப்படியான தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது எல்லா தொழிற்சாலைகளுமே ஐடிஐ படித்த மாணவர்களை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க ஆகவே ஐடிஐ படிக்கலாம் இன்னும் ஒரு சில பேர் இது பண்ணால் பாலிடெக்னிக் பாலிடெக்னிக்ங்கிறது இப்போ இன்ஜினியர்ஸை விட நிறைய கம்பெனிகளை பாலிடெக்னிக் படித்த மாணவர்களை விரும்பி எடுக்கிறாங்க ஆகவே அது போன்ற படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம் எந்த காரணத்தையும் முன்னிட்டு மாணவர்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அதே போல் எந்த ஒரு தனியார் நிறுவனத்திற்கோ ஒரு குழந்தை தொழிலாக போக போயிடக்கூடாது ஏன்னா உயர்கல்வியை கட்டாயமாக படிக்கணும் இந்தியாவிலேயே அதிகமானோர் படிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது அதில் குறிப்பாக உயர்கல்வியில் போகும்போது கிட்டத்தட்ட இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஐம்பத்தி அஞ்சு பர்சென்ட்டு கல்லூரி கல்வி வரைக்கும் போகிறாங்க அதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு ஆகவே நீங்கள் பெற்றோர்களுடைய வழிகாட்டுதலோடு மற்ற ஆசிரியர்கள் புதுகை வரலாறு போன்ற பத்திரிகை நடத்தக்கூடிய உயர்கல்வி வழிகாட்டுதலோடு நீங்கள் சரியான திசையில் சரியான கல்வி ஏன்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பமுள்ள கல்வியாக இருக்கணும் எந்த ஒரு கட்டாயம் இல்லாத ஒரு அழுத்தம் இல்லாத ஒரு கல்வியை தேர்ந்தெடுத்தால் நிச்சயம் அவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் இப்போ சிவகங்கை மாவட்டம் அரியலூர் மாவட்டம் இப்போ திருச்சி சோனில் வந்து அரியலூர் மாவட்டம் அங்கிட்டு மதுரை சோனை எடுத்துக்கிட்டாக்க சிவகங்கை மாவட்டம் இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் முதல் இரண்டு இடங்களை பிடிச்சிருக்கிறாங்க வேலூர் மாவட்டம் ரொம்ப பின்தங்கிய மாவட்டம்ன்ற அடிப்படையாக இல்லை வந்து எந்த அடிப்படையில் கல்வி தரோம் எந்த அளவுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் நான் பணியாற்றிருக்கேன் மாவட்ட கல்வியாளர்களாக வந்திருக்கேன் முதன்மை கல்வியாளாக வந்திருக்கேன் சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகமான மாணவருடைய வேறு எந்த சிந்தனை இல்லாமல் கல்வி மட்டும் சார்ந்த ஒரு கிராமப்புற பள்ளிகள் நிறைய உள்ள பள்ளி அதே போல் அரசு பள்ளிகளுக்கு இணையாக தனியார் பள்ளிகள் நிறைந்த ஒரு மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் ஒரு டிசிப்ளினாக ஸ்கூலு டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட் இருக்கிறதுனால அங்கே தொடர்ந்து ரிசல்ட்டு நல்ல தேர்ச்சி விழுக்காடு வந்துக்கிட்டு அதே போல் அரியலூர் மாவட்டம் ஏன் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னா அங்கேயும் நல்லா உழைக்கிறாங்க ரெண்டாவது ஒரு சின்ன ஹேம்லெட் சிறிய ஒரு மாவட்டம் அதனால் அதிகமான கான்சன்ட்ரேஷன் அல்லது அலுவலருடைய பணி ஆசிரியருடைய கடின உழைப்பு மாணவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நம்ம அந்த முதலிடத்துக்கு வர முடியாது ஆகவே மாணவர்கள் நினைத்தால் மட்டும்தான் நம்ம கல்வியும் முதல் மாவட்டத்தை கொண்டு வர முடியும் வேலூர் மாவட்டம் கடைசி இடம்னு சொல்லி எல்லாரும் வந்து வேலூர் மாவட்டம் என்பது இப்போ இல்லை ரொம்ப நாட்களாக கடந்த ஒரு ஐந்தாறு வாரங்களாகவே திருவண்ணாமலை வேலூர் போன்றதான் பின்தங்கி தான் இருக்குது அதுக்கு காரணம் வந்து நிறைய ஒரு சில மலைப்பகுதி பார்க்கான பள்ளிகள் இருக்குது சில நகரங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது சில அந்த தட்பவேற்பிலையும் அந்த மாணவருடைய வீச்சுன்னு தெரியல தொடக்க கல்வி நடுநிலைக் கல்வி உயர்நிலைக் கல்வி இந்த எல்லா கல்வியும் சரியாக இருக்கான்னு கொஞ்சம் ஆராயணும் ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக சொல்லிகிட்டே இருக்காங்க வேலூர் ஏன் பின்தங்குது பின்தங்குன்னு சொன்னால் இன்னும் அதுக்கு சரியான முடிவு எட்டப்படல அதே போல் திருவண்ணாமலை இதெல்லாம் என்னென்னா ஆசிரியர்கள் சிலது பட்டாக்குறை இருக்கும் சில ஏரியாவில் வந்து அவனுக்கு எலிமெண்ட் டி வந்து சரியான ஆசிரியர் இல்லாமல் இருக்கும் இதுதான் காரணமே தவிர அதை வந்து கண்டறிந்து அதை சரி செய்வதற்கு கல்வித்துறை முடிச்சுட்டு இப்போ தலைநகர் சென்னையை பொறுத்தளவுக்கு அரசு பள்ளிகள் வந்து ரொம்ப லோவஸ்ட்டு ரிசல்ட்னு படுத்துக்கிட்டாக்க தலைநகர் சென்னையை சொல்கிறாங்க சென்னையில் தான் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக தோல்வியை சந்தித்த மாவட்டங்கள் வரிசையில் அரசு பள்ளிகள் இருக்கு அதாவது சென்னையை பொறுத்தவரைக்கும் அப்படின்னா பதினாலு அரசு பள்ளிகள் மிச்சம்லாம் ந மாநகராட்சி பள்ளிகள் ஒரு முந்நூறு முந்நோது மாநகராட்சி பள்ளிகள் இருக்குது அதில் ஐஸ்குராய செஞ்சு ஒரு நூறு இருக்குது அவங்க மாநகராட்சியும் தனி கவனம் எடுக்கிறாங்க ஒரு பத்து கல்வியலாளரை வச்சு ஒரு டிசி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு அவங்களுக்கு காலையில் சுண்டல் கொடுக்குறாங்க நிறைய பயிற்சி கொடுக்குறாங்க நூறு சதவீதம் எடுத்தால் ஒரு லட்சரூபா பணம் கொடுக்குறாங்க நிறைய முன்ன முன்மாதிரியான திட்டங்கள்லாம் கொண்டு போகிறாங்க இருந்தாலும் கூட என்ன இந்த ஏழை குழந்தைகள் நிறையா ஸ்லம்ஸு சில ஏழை குழந்தைகள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி இவங்கெல்லாம் வந்து கார்ப்பரேஷன் பள்ளிக்கு வர்றாங்க வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில நேரங்களில் இடைநிற்றல் இருக்குது சில நேரங்களில் ஏதாவது வேலைக்கு போகிறது இப்படி சில இதில் வந்து ஒன்று ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது இருந்தாலும் மாநகராட்சி தனி கவனம் எடுத்து ரிசல்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கடுமையான முயற்சி இருக்காங்க பெரும்பாலும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய ரிசல்ட் வந்துச்சு கார்பரேஷன்ஸுக்குள்ளே இப்போ ஒரு தொய்வு இருக்குது அதையும் கண்டறிந்து அதற்கு தேவையான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கணும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா சென்னையை பொறுத்தவரைக்கும் நானும் பார்த்தேன் சென்னை வந்து கடைசியிலேருந்து ரெண்டாவது நடக்கிறது ஆமாம் இப்போ இன்று தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதே போல் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவங்கெல்லாம் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க இன்னும் பற்பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்தவனே இருக்கிறாங்க இப்போ நடிகர் விஜய் பொறுத்த அளவுக்கு அவர் அரசியல் கட்சி இப்போ தான் தொடங்கியிருக்கிறாரு ஆனால் முன்னாடியே அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே கடந்த ஒரு வருடத்தில் இதே மாவட்டந்தோறும் முதல் மூன்று இடங்களை பிடித்த பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களை சந்தித்து அவர்களுக்கு நிதி உதவி வழங்கி அவர்களோட புகைப்படம் கொண்டார் இப்போவும் வந்து அவர் அறிக்கை வெளிய ஒன்று வெளியிட்டிருக்கிறார் நாம் விரைவில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இது எந்த அளவுக்கு அடுத்து இப்போ ஒன்பதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்து வந்து பதினொன்றாவது இப்போ படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் உங்களால் பன்னெண்டாவதுக்கு போகும்போது பத்தாவது வரும்போது அது எந்தளவுக்கு ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்கும் உங்களுக்கு அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் பொறுத்தவரை மாவட்டத்தில் வாங்குறவங்களை கௌரவிக்கிறங்கிறது ஒரு எளிமையான விஷயம் இது அந்தந்த மாவட்டத்தில் கலெக்ட் கௌரவிக்கிறாங்க மாநில அளவில் அவங்க ஒரு நிதி கொடுக்குறாங்க மாநில அரசு கொடுக்குது பட் அவரை வரையும் அரசியல் வரத்துக்கு முன்னாடி ஒரு மாணவர்களை ஈர்க்க வேண்டும் என்று ஒரு அது வந்து ஒரு முப்பத்தி எட்டு மாவட்டம் முப்பத்தி எட்டு இன்ட்டு ஆறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றி இருபது பேர் மாணவர்களை அவங்க பெற்றோர்களை வச்சு அழைச்சி வர்றாங்க நடத்துங்கிறது ஒரு பெருசில் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ மாவட்டத்தில் இந்த முதலிடம்னு வரக்கூடாதுங்கிறது தான் அரசாங்கம் ஏன் அதை என்கரேஜ் பண்ணல அப்படின்னா ஃபஸ்ட்டுன்னு வந்தால் இன்னொரு பையனுக்கு மனசு பாதிக்கணும்னா அந்த ஃபர்ஸ்ட்டு செகண்ட் தேர்டுங்கிற திட்டத்தை தமிழக அரசு ரத்து பண்ணிச்சு நீ என்னுடைய பள்ளியில் மாணவன் நானூற்றி தொண்ணூற்றொம்பது வாங்கியிருக்கான்னு சொல்லலாமே தவிர அவன் ஸ்டேட் பஸ்ன்னு சொல்லக்கூடாது ஏன்னா மாணவர் மற்ற மாணவனையோ மற்றவனுடைய அவனுடைய மாண மனதையும் அவருடைய பெற்றோருடைய மனதையும் சில மனதையும் பாதிக்கும் ஆனால் அந்த ஃபஸ்ட் செகண்ட் தேர்டுங்கிறத அரசாங்கம் கொஞ்சம் அதை ஒழிச்சாங்க பட்டு அரசியல் கட்சிகள் எல்லா அரசியல் கட்சியுமே செய்வாங்க அதில் அவர் சிறப்பாக பண்ணார் இது இப்போ தமிழக அரசாங்கம் கூட நினச்சா இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் செகண்டு அதாவது ஒரு மாவட்டத்தில் முன்னோடி ஏன்னா பாரிஜன் ஆதரவாளர் நலத்துறையில் தனியாக பண்ணுறாங்க பிற்பட்ட நிலத்துலையே தனியாக பண்ணுறாங்க அதே போல் அந்த மதிப்பு மாணவர்களை கௌரவிப்படுத்துகிறாங்க மாவட்ட ஆட்சியர் கவுரப்படுத்துகிறாரு சில நேரங்களில் அமைச்சர் கௌரவப்படுத்துகிறாங்க இது மற்ற மாணவர்களுக்கு ஒரு தவறான இது ஏற்படுத்தக்கூடாதுன்னா அரசாங்கம் வந்து அதை என்ன பண்ணுறதில்லை இல்லை ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுங்கிறத இங்கே ஒரு பள்ளி வந்து விளம்பரப்படுத்தும் போது கூட நானூற்றி எண்பத்தொம்போது நானூற்றி தொண்ணூற்றொம்பது போலாம்ங்கிற இது ஃபஸ்ட் ரேங்க் அவனு போடக்கூடாதுன்னு அரசாங்கம் ஒரு தரப்படும் என்ன காரணம் மற்ற மாணவர்களையும் மனசு பாதிக்கும் எந்த மாணவர்களையும் ஏற்றத்தழவு வேண்டாம் அவங்க எந்த ஒரு சூழ்நிலையும் அவருடைய மனசு பாதிக்கக்கூடாது ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்கள்லாம் வந்து தேச்சு முடிவு வந்திருக்கு அவங்க எந்த காரணத்தை முன்னிட்டும் தைரியமாக இருக்கணும் தோல்வி அடைந்த மாணவர்கள் உடனடியாக அடுத்த தேர்வு இன்னும் ஒரு இருபது நாளே வரப்போகுது அதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் எந்த மனநிலையும் மனம் பாதிக்காது எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்கக்கூடாது என்பது நான் இந்த பேட்டியின் மேலாக தெரிவித்துக் மாணவர்களுக்கு இப்போ தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு என்ன பண்ணுறாங்கனாக்கா உடனடியாக தேர்வு நடத்துகிறதுக்கும் அரசாங்கம் திட்டமிட்டுருக்கு ஆமாம் அது குறித்து உங்களுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னென்னா எந்த ஒரு மாணவனும் ஒரு பெயில் அதாவது தேர்ச்சி இல்லைங்கிறதுக்காக மனவேதனை முன்னாடியெல்லாம் பார்த்தா ஒரு பத்து ஆண்டுகள்லாம் ஒரு பையன் தே தோல்வியடைந்தானா அந்த வருஷம் பூரா இருக்கணும் வீட்டிலே தமிழக அரசாங்கம் ஒரு நல்ல மொழி முயற்சியாக உடனடியாக அதாவது ஜூன்லேயே தேர்வு ஏன்னா அவன் மற்ற பையனோ அவனோட படிக்கிற பையனோ வேறு உயர்கல்வி போகும்போது இவன் வந்து வீட்டில் முடங்கி போயிடக்கூடாது ரீதியாக பாதிக்கக்கூடாது தற்கொலை போன்ற முயற்சிகளை ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதுக்காக உடனடி தேர்வுங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஜூன் மாதமே நடத்தி திருப்பி அவங்களுக்கு ஒரு பயிற்சி எல்லாம் பள்ளிக்கூடத்துலேயே கழித்து திருப்பி தேர்வு எழுத வைத்து அவங்களை பாஸ் பண்ணணும் என்ன காரணம் அவன் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைய வைக்கணும் நோக்கம் அதோட முக்கியமான காரணம் என்னன்னா உயர்கல்வி போகணும் இப்போ இடைநிற்றல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல முன்னாடி தமிழ்நாட்டில் பல லட்சக்கணக்கான ஒரு பள்ளிக்கு போவாங்க இப்போ அதுக்கு தனி இயக்கம் அதாவது ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மூலம் இந்த பள்ளி செல்லா குழந்தைகளை கண்டறியத்துக்குன்னே ஒரு குழு அவங்க எல்லா குழந்தைகளையும் கண்டறிஞ்சு சேர்த்து விட்றாங்க இன்னும் சொல்ல போனால் மாற்றுத்திறனாளி குழந்தைகள்லாம் வீட்டில் இருந்தால் கூட போய் வீட்டிலேயே பாடம் நடத்துகிற அளவுக்குலாம் திட்டங்கள் நீங்கள் வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பதவிக்கு வருவதற்கு முன்னாடி உங்களுடைய அமைப்பு வந்து உங்களுடைய அமைப்பு சொல்லுங்கள் தமிழ்நாடு நான் தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமையார் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக ஐந்து ஆண்டுகளும் மாநில தலைவராக ஐந்தாண்டுகளும் பணியாற்றியிருக்கிறேன் நான் பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் தலைமை ஆசிரியர் மாவட்ட கலைவர் மாவட்ட முத எனக்கு வந்து மாணவருடைய மனநிலையும் தெரியும் பெற்றோர்களுடைய அவங்களுடைய குணநிலையும் எனக்கு நல்லா தெரியும் என்ன காரணம் ஒரு ஏரியாவில் எப்படி இருப்பாங்க மாணவன் என்ன நினப்பான் மாணவன் என்ன தேவை அவனுக்கு என்ன செஞ்சால் அந்த பள்ளிக்கூடம் முன்னேறும் என்பது நான் பல நிலைகளை வந்து பார்த்துருக்கிறேன் நான் பணியாற்றிய பள்ளியில் பல ஆண்டுகள் நூறு சதவீத தேர்ச்சியும் அளித்திருக்கிறேன் நூறு நூறு சதவீத தேர்ச்சி என்பது தலைமையாசியில் மட்டும் முடியாது தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் மாணவர்கள் பெற்றோர்கள் என்ற ஊர் கூடி தேர் மட்டும்தான் அந்த நூறு சதவீதம் பெற முடியும் இந்த நூறு சதவீதப்பட்ட பள்ளிகள் என்பது உண்மையிலே சொல்கிறேன் நாலாயிரத்தி நூறு பள்ளிகள் நூறு சதவீதம் பெற்றிருக்கு அதில் ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு அரசு பள்ளிகள் பெற்றிருக்கு அந்த தலைமை ஆசிரியர் பெருமக்களையும் அந்த ஆசிரியர் பெருமக்களையும் மாணவர்கள் பெற்றோர் அனைவருமே மனப்பூர்வமாக பாராட்டேன் என்ன காரணம்னா நூறு சதவீதம் என்பது நம்ம நினச்சா வராது அது வந்து உழைப்பு உழைப்பு ஒத்துழைப்பு இருந்தால் தான் முடியும் இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுக்கு நான் முதல்வர் திட்டமாக இருக்கட்டும் அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் கல்லூரியில் படிக்கும்போது அவர்களுக்கு உயர்கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் திட்டமாக இருக்கட்டும் இப்போ இந்த கல்வியாண்டில் கூட மாணவர்களுக்கு அதை வழங்குறதா அண்மையில் தமிழக முதல்வர் அறிவித்திருந்தாங்க இந்த சூழலில் நீங்கள் சொன்னது மாதிரி தமிழ்நாடு அரசு உயர்கல்விக்காக பல திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டு வருது ஆனால் அடிப்படையில் உயர்கல்விக்கு வரணும்னா ஒரு மாணவன் வந்து ஆரம்ப கல்வி பள்ளி கல்வி தான் அந்த பள்ளி கல்வியில் ஏராளமான வேகன்ஸ் போஸ்ட்டு டீச்சர்ஸ் இருக்குது ஆனால் தொடர்ந்து அரசாங்கமாக இருக்கட்டும் அரசாங்கம் முதல்வராக இருக்கட்டும் பள்ளி கல்வி அமைச்சராக இருக்கட்டும் எல்லாம் என்ன சொல்கிறாங்கனாக்கா எல்லாரும் அரசு பள்ளியில் சேருங்க இது வந்து வறுமையின் அடையாளம் அல்ல பெருமை அடையாளம் அப்படிங்கிறத ஒரு நல்ல ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு வர்றாங்க நீங்கள் மாநில அளவில் உங்களுடைய அசோசியேஷனில் எல்லாம் இருந்திருக்கீங்க தொடர்ந்து நீடித்து வர்றீங்க உங்களுடைய எல்லாம் எப்படி இருக்குது அரசு பள்ளிகளில் போதிய கட்டிடங்கள் இருக்கின்றதா டீச்சர்ஸ் வேக்கன்ஸ்லாம் எப்படி இருக்குது அதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான கோரிக்கை அரசாங்கத்தை சொல்ல வருவீங்க அதாவது தொடக்க பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் கட்டிடங்கள் என்பது அரசு பள்ளியில் முன்னாடியெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு இப்போ எல்லா கட்டிடங்களும் ஓட்டுக் கட்டணம் இல்லை இருக்கின்ற பள்ளியிலே கிடையாது இந்த அளவுக்கு மாறிடுச்சு ஆசிரியர்கள் வந்து நிலை பள்ளிகளில் ஒரு வகுப்பு ஒரு ஆசிரியர் என்பது அந்த சங்கங்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அது வந்துச்சுன்னா இன்னும் மேம்படும் அதே போல் நடநிலைப் பள்ளிகளாக உயர்நிலைப் பள்ளிகளையும் போதுமான ஆசிரியர்கள் கட்டமைப்பு இருக்குது உயர்நிலை பள்ளிகளில் ஒன்று ரெண்டு வேக்கன்சி அங்கங்கே இருக்குது அதுக்கான தேர்வு நடத்துகிறது சில வழக்குகள் நிறைய வழக்குகள் தான் இப்போ வந்து டெட்டு எழுதுனவங்களை பாக போடணும் டெட்டு எழுதாதவங்க இருக்காங்க இப்படிங்கிற பல வழக்குகள்னால ஆசிரியர் நியமனங்களில் சில குறைபாடுகள் இருக்குது அதுவும் அரசாங்கம் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சரி இருக்காங்க அரசு பள்ளிகளை பொறுத்தவரைக்கும் என்னென்னா எல்லா வசதி நாங்களாம் சின்ன பிள்ளைகளை படிக்கும்போது ஒரு ஐநூறுரூவா இருந்தால் தான் ஒன்றாவது சேரம்பி ஸ்லேட்டு நோட்டு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இன்றைக்கி வந்து எல்லா திட்டங்களுமே அரசாங்கம் கொடுக்குது ஆசிரியர்கள் பெரும்பாலான ஸ்கூலில் இருக்கிறாங்க ஒன்று ரெண்டு ஸ்கூலில் சில இடங்களில் ஏன்னா மாணவர்கள் எண்ணிக்கை ஏன்னால் நிறைய பேர் இன்றைக்கி வந்து தனியார் பள்ளிகள்ங்கிற ஒரு போர்வையில் போகிறாங்க அதை தடுக்க முடியாது என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ட்ரஸ்டிக்கு ஒரு கௌரவத்துக்காக போகும்போது அரசு பள்ளிகளை காக்க வேண்டிய நிலையில் தமிழக அரசுக்கு அதனால தான் அவங்களுக்கு அரசு பள்ளிகளை பற்றி சொல்கிறாங்க ஓரளவு திட்டங்கள் இன்றைக்கி வந்து சீருடைகள் நோட்டு புத்தகங்கள் க்ரையான்ஸு மதிய உணவு காலை உணவு பல திட்டங்கள் கொண்டு வராங்க இன்றைக்கி இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும் இன்னைக்கு அரசு பள்ளிகள் நம்ம தமிழ்நாடு இந்தளவுக்கு கல்வி பெற்று இருக்க முடியாது என்ன காரணம்னா ஒரு தனியார் பள்ளியில் அவங்க பணம் கொடுத்து சேரக்கூடிய குடும்பங்கள் நிறைய குறைவாக தான் இன்னைக்கு இன்றைக்கி இல்லை ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் அரசு பள்ளியெல்லாம் சேர்க்குறாங்க அரசு பள்ளியை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஒரு சில இடங்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆசிரியர் பட்டவரை இருக்குது சில மாவட்ட பள்ளிகள் இல்லை இப்போ நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலான பள்ளிகளில் வேகன்சியை காட்ட மாட்டேங்கிறாங்க உயிர்க்காத கல்வித்துறை அதிகாரிகள் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு மாணவர்கள் ஒரு பள்ளிக்கு ஒரு வகுப்புக்கு இப்போ தனியார் பள்ளிகளில் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அதை யார் பண்ணுறாங்கன்னா அரசு அதிகாரிகள் தான் பண்ணுறீங்க அதே இது த அரசு பள்ளிகளில் மாணவர்கள் அட்மிஷன் எவ்வளோ பேர் வந்தாலும் சேர்த்துக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது அவருக்கு உண்டான அடிப்படை வசதிகள் கழிப்படை வசதியாக இருக்கட்டும் குடிநீர் வசதியாக இருக்கட்டும் பெஞ்சு டெஸ்க் வசதியாக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து பெரும்பாலும் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னாக்க கேள்விக்குறியாக தான் இருக்குது ஆனால் முன்னெடுக்கிறாங்க அரசாங்கம் முன்னெடுக்கிறாங்க அதாவது படிப்படியாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க தொடக்க பள்ளிகளை பொறுத்தவரை இன்றைக்கு போதுமான பில்டிங் இருக்குதுங்க மாணவர்கள் எண்ணிக்கை என்னென்னா குறைவாக இருக்குது குழந்தைகள் நம்ம இது வந்து மக்கள் தொகை கட்டுப்பாட்டினால குழந்தைகளும் குறைஞ்சி போச்சு பள்ளியில் சேரக்கூடிய குழந்தைகள் ஒரு ப ஒரு கிராமத்தில் பத்து பிள்ளைங்களும் அஞ்சு தான் இருக்குது அப்போ அந்த பள்ளிகளுக்கு பள்ளிக்கூடம் வந்து எண்ணிக்கை குறைவாக இருக்குது இல்லை அதாவது தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் சொல்ல அந்த பீஸை காரணம் காமிச்சு நிறையா அரசு பள்ளிகளில் வந்து சேர்றாங்க ஆமாம் பிள்ளைகள் பேருன்றது அது வேறு சப்ஜெக்டாக இருந்தாலும் தனியார் பள்ளிகளில் இப்போ ஆறாவது அஞ்சாவது வரைக்கும் தனியார் பள்ளியில் படிக்கிறோம் அது ஆறாவது போகணும்னாக்கா அரசாங்கம் சொல்லக்கூடியது முதலமைச்சர் சொல்லக்கூடியது அந்த மாவட்ட கல்வி அதிகாரிகள் இருக்கக்கூடிய முன்னெடுப்பில் மாணவர்கள் அரசு பள்ளிக்கு வர்றாங்க ஆமாம் ஆனால் அங்கே அடிப்படை வசதிகள் எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றதை நான் முன்வைக்கிறேன் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் சரியில்லாம பொறுத்தவரைக்கும் எல்லா பள்ளிகளுமே கட்டிடங்கள் கழிவறைகள் குடித நீர் வசதி ஏன்னா இன்றைக்கி ஒருங்கிணைந்த பள்ளிக்குழு மூலம் பெரும்பாலான பள்ளிகளில் வசதிகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது பட் நம்ம என்ன பண்ணுறோம்னா டாய்லெட்டு யூசேஜ் அதோடைய அவேர்னஸ் விழிப்புணர்வு இல்லாதனால சில குறைபாடுகள் இருக்குது அதான் ஆசிரியர்கள் அரசாங்கம் கொஞ்சம் இப்போ வந்து துப்புரவாளர் கேட்டிருக்காங்க எல்லா சங்கமே எல்லா ஒரு ஸ்கூலுக்கு ஒரு துப்புரவாளர் கேட்டிருக்காங்க துப்புரவாளர் வந்துட்டாங்கனாவே அந்த ஸ்கூலில் உள்ள கழிவறைகள் சரியாயிடும் மாணவர்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தமிழக அரசிட்டோட கேட்டுக்கொள்கிறதுனா காவலாளி இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு பள்ளிக்கு துப்புரவாளர் என்பது ஒரு அவசியமான ஒரு பண்ணியிடம் வழங்கினா இந்த டாய்லெட் க்ளீனிங் ஆகும் வகுப்பறை தூய்மையாகும் ஏன்னா நிறைய பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களே சில ச சங்கடத்தோடு சில வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு ஆகவே இதை வந்து தனி கவனம் எடுத்து தமிழக முதலமைச்சர்கள் ஒரு பள்ளிக்கு ஒரு துப்புரவாளர் டாய்லெட் கிளீனிங் மற்றும் ஒன்று கொண்டு வந்தாங்க ஒரு அடிப்படையில் பாதி பிரச்சனை பள்ளியில் சாப்பிட்றாங்க எங்கேயோ ஒரு குரல் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குது அரசு பள்ளியில் நாங்கள் படிக்க வைக்கிறோம் ஏழைகள் ஏழை பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம் எங்களுக்கு வேறு வழி இல்லை ஆனால் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும் அவர்கள் ஏன் அரசு பள்ளியே நாடுவதில்லை அப்படின்ற ஒரு குரல் அத்திப்புத்தாத மாதிரி அப்பப்போ எழுந்துக்கிட்டே தான் இருக்குது எங்கேயோ ஒரு பகுதியில் தான் வந்து ஒரு க ஒரு கலெக்டரோ ஒரு சப் கலெக்டரோ அவருடைய பிள்ளையை வந்து அங்கே போய் படிக்க வைக்கிறாரு அதுவும் தொடர்ந்து படிக்க வைக்கிறாரா அப்படின்னாக்க அது ஒரு விளம்பரத்துக்காக தான் செய்யப்படுறதா கருத்தில் எடுத்துக்கொள்ள முடியாது நீங்கள் சொல்கிறது நூறு சதவீதம் உண்மை நம்ம ஜனநாயக நாட்டில் அதை போய் நம்ம வற்படுத்த முடியாத அரசாங்கம் ஆனால் ஒவ்வொரு ஆசிரியரும் அவங்க குழந்தைகளை சேர்த்தோம் அப்படின்னோம்னா இன்னும் கொஞ்சம் பள்ளிங்கிறது சிறப்பாக இருக்கும் இப்போவே அந்த அவேர்னஸ் வந்துருச்சு இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த அரசாங்கம் உயர்கல்வியில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கின்னு வந்த பிறகு நிறைய குழந்தைகளை அரசு பள்ளிகளை சேர்க்கறதுக்கு முன் வர்றாங்க அரசு ஊழியர்களும் பொதுமக்களும் பொதுமக்கள் வராங்க ஏன்னா நான் அது காஞ்சிபுரம் முதன்மை கழகம் போது பார்த்தேன் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த சர்டிஃபிகேட் வாங்கும்போது அந்த ஆனந்த கண்ணீர் விட்டு நிறைய பிள்ளைங்க பதினெண்டு வருஷம் அரசு பள்ளியில் படித்த பிள்ளைங்களுக்கு எத்தனையோ பிள்ளைங்களுக்கு ஒரு மருத்துவராக கூடிய ஒரு அரிய வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது அதே போல் அரசு பிள்ளை இன்றைக்கி அரசு பணியில் நியமனத்துலேயும் வருது இருந்தாலும் கூட நம்மளுடைய ஆசிரியர்கள் அலுவலர்கள் அரசு ஊழியர்கள் வந்து நம்ம இன்னும் சேர்த்தோம்னா ஊர் கூடி இருக்கிற மாதிரி நம்ம இன்னும் அரசு பள்ளிகளை காக்க முடியும் அரசு பள்ளிகளை இன்னும் ஏன்னா ஒன்று ரெண்டு பள்ளி இல்லாமல் கூட இன்றைக்கி எண்ணிக்கை பழங்கிட்டே வருது அதை மாற்ற வேண்டுமென்னா நம்ம அரசு பள்ளியை கை கொடுக்கணும் தான் மாண்புமே கல்வி அமைச்சரவர்களும் கூட வறுமை அடையாளம் அல்ல பெருமையான உண்மையிலேயே இன்றைக்கி அரசாங்கம் வந்து என்னென்னா இன்றைக்கி இருக்கிற அரசு முதலமைச்சரவர்கள் நான் பெருமையாக சொல்கிறேன் எல்லா எலிமெண்ட் ஸ்கூல்லையும் தொடக்க கல்வி பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் ஜூன் மாதம் வருது அதுக்கான கட்டமைப்பு பணியும் வந்து அதே மாதிரி எல்லா தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலைப்பள்ளிகளில் அதாவது ஹை ஸ்பீடு இன்டர்நெட் கொடுக்குறாங்க இதெல்லாம் எதுக்குனாக்க ஒரு தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய இல்லாத வசதிகளை அரசு பள்ளியில் கொடுக்கணும் அந்த இயக்கத்தை போகணும் அந்த ஈர்க்கணுங்கிறதுலாம் இப்போ செயலாளர்கள் ரொம்ப தீவிரமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு பள்ளியுமே ஜூன் மாத இறுதிக்குள்ளே ஸ்பீடு இன்டர்நெட் வசதியோட ஸ்மார்ட் கிளாஸ் அதெல்லாம் என்ன காரணம்னா இந்த மற்ற தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய வசதிகளையும் அரசு பள்ளி கொண்டு வரணுங்கிறது தான் நான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்ன்னா ஒரு துப்புரவாளர்கிறது நீங்கள் போட்டோம்னா எல்லா ஸ்கூலுமே இந்த வளாகம் தூய்மையாக இருக்கும் அந்த கழிவறை தூய்மையாக இருக்கும் ஒரு பாதி பிரச்சனைகளையும் பிள்ளைங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் பெற்றோர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அரசு பள்ளியை காக்கலாங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கை ஏன்னா மற்ற ஆசிரியர் விட இந்த துப்புரவாளர்கிறது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்குது உள்ளபடியே நீங்கள் வந்து ஒரு தலை சிறந்த கல்வியாளர் ஒரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் இப்போ நீங்களாக இருக்கட்டும் இப்போ தமிழக பள்ள கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும் தமிழக முதல்வராக இருக்கட்டும் எல்லாரும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னாக்க வைக்கக்கூடிய ம மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா எல்லாரும் அரசு பள்ளியில் படிங்க அரசு பள்ளி வந்து பெருமை அடையாளம் அப்படின்னு சொல்கிறீங்க ஆனால் அரசாங்கம் தான் தனியார் பள்ளிகளையும் நடத்த அனுமதி கொடுத்துருக்குது தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரும்பாலானோர் இன்றைய காலகட்டத்தில் அரசு ஊழியர்களுடைய பிள்ளைகள் தான் அங்கே வந்து தனியார் பள்ளிகளில் படிக்கிறாங்க அப்பேற்பட்ட சூழலில் நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி தனியார் பள்ளிகளில் படித்த மாணவர்கள் இந்த தமிழ்நாடு அரசுடைய ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்காக இப்போ நிறையா பேர் வந்து அரசு பள்ளியை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு ஆனால் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அந்த சலுகைகள் உண்டா ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இல்லை அதே மாதிரி அது அரசாங்க பள்ள உதவி பெறும் பள்ளிகளுக்கும் யார் நிதி கொடுக்குறானாக்க அரசாங்கம் தான் கொடுக்குது தனியார் பள்ளிகள் சுயநிதி பள்ளிகள் வந்து அவர்கள் வந்து என்ன தவறுகள் செய்தார்கள் ஏன் அவர்களுக்கு மட்டும் இந்த ஒரு அப்போ பாகப்பிரிவுகள் ஏழு புள்ளி அஞ்சு உள்ஒதுக்கீடு என்பது அரசு பள்ளிகளுக்கு தவிர பிச்சேற்கக்கக்கூடிய தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து பொது பள்ளிகள் தான் அது மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆங்கில இந்த பள்ளி இந்த ஏழு புள்ளி அஞ்சுலாம் இப்போ அடுத்த வர இடமும் கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் வருவான் ஏழு புள்ளி அஞ்சுங்கிறது ஒரு இடஒதுக்கீடு ஏன்னா அரசு பள்ளிகளை காக்கணும் அரசு பள்ளிகளை ஒரு என்கரேஜ் பண்ணணும் அந்த அந்த ஒரு நோக்கமே தவிர ஒரு ஏழை எளிய கிராமப்புற ஏன்னால் அன்றைக்கி எய்டட் ஸ்கூலில் நீங்கள் சொன்னீங்க உதவி பெறும் பள்ளிகள் உதவி பெறும் பள்ளிகள் என்பது பெரும்பாலும் நகரத்தில் தான் அதிகமாக இருக்குது இங்கே உதயபுரம் பள்ளிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சிவகங்கையில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள்லாம் அதில் வராது சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களில் உள்ள குழந்தைகள் தான் டாக்டர் அதனால் அரசு பள்ளிகளுக்கு கொடுத்தது என்பது ஒரு ஒதுக்கீடு தானே தவிர அரசு பள்ளி பையனுக்கு இது மெட்ரிக் எதிரானது இல்லை மெட்ரிக் பெண்ணுக்கு தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது அதில் எல்லோரும் வர்றாங்க இது வந்து ஒரு ஸ்பெஷல் கோட்டா தான் என்ன காரணம் அது ஒரு ஏழையிலேயே கிராமப்புற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பிள்ளைங்க படிக்குது அவெல்லாம் போய் வெளியில் போய் ஒரு பெரிய அளவில் காசு கொடுத்தோ அல்லது பெரிய செலவு பண்ணி படிக்க முடியாங்கிற ஒரு நோக்கத்தில் அந்த உள் வரைக்கும் வேறு வந்து தனியார் பள்ளிகளை முடக்க வேண்டுமென்றும் அதெல்லாம் கிடையாது அதே சமயத்தில் நான் அரசாங்கத்தை இன்னொன்று என்ன சொல்லுவேன்னா தனியார் பள்ளிகளை அரசு பள்ளிகளை மேம்படுத்துறதுங்கிற சரியான விஷயம் இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இனிமேல் தனியார் பள்ளிகள் அனுமதி கொடுக்காமல் இருக்கலாம் இருக்கிற பள்ளிகளை விட்டுட்டு போதும் இருக்கிற பள்ளிகள் போதும் அதை சரியாக கண்காணித்துட்டு அரசு பள்ளிகளும் இருக்கிற பள்ளிகள் பெரும்பாலும் போதும் இதை என்கரேஜ் பண்ணி போதுமான கட்டமைப்பு கட்டிடங்கள் கழிவறைகள் புடித நீர் வசதி ஆசிரியர் நியமனம் வாட்ச்மேன் ஸ்கேவெஞ்சர் போன்ற இருக்கிற கட்டமைப்பை சரி பண்ணால் அரசு பள்ளிகள் நிச்சயமாக தலைத்தோங்கும் இப்போ இருக்கக்கூடிய அரசும் சரி அலுவலர்களும் சரி நல்ல சரியான பாதையில் போயிட்டுருக்குறாங்க மாணவர்களுக்கும் வந்து நிறைய சலுகைகள் அரசு அறிவிப்புகள் இன்றைக்கி ப்ளஸ் டூ முடிச்சான தாப்புகள் ஆண் குழந்தைகளுக்கும் மாதம் ஆயிரம் அப்படிங்கிற பல திட்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் பெற்றோர்கள் வந்து சரியான குழந்தைகளை கண்காணித்து சரியான முறையில் கொண்டு போகணும் வகுப்பு தேர்வு முடிவுகள் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு கடந்த ஆண்ட ஒப்பிடுகையில் இந்த வாட்டி கொஞ்சம் உயர்ந்துருந்துச்சு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்ட ஒப்பிடுகைகளில் இந்த வாட்டி குறைஞ்சிருக்கு அது குறித்து உங்களுடைய கருத்து அதாவது ப்ளஸ் டூவில் கூடி டென்த்தில் குறைஞ்சிருங்கிறது பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு எலெக்ஷன் ஒரு காரணங்க எலெக்ஷனுங்கிறது ஒரு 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 எலெக்ஷன் எலெக்ஷன் வந்து ஆசிரியர்களுக்கு தாலே மாணவர்களுக்கு ஆசிரியர்களும் தொடர்புடைய தானே பள்ளி எலெக்ஷன் ஒரு டயத்தில் ஒரு காரணம் வெயில் இந்த வாட்டி அதிகமாக இருந்தது மான குழந்தைகளே எப்படி பரிச்செழுத போகிறாங்கன்னு நினச்சான் ஓ ஓரளவு ஹைஸ்கூல் எல்லாமே பயிற்சி கொடுத்தாங்க இது ஸ்டேட் ஆவரேஜ் தான் இப்போ நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் ஆவரேஜ் தொண்ணூத்தொன்று புள்ளி நம்ம இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் தொண்ணூத்தொன்று புள்ளி அதனால் ஸ்டேட் ஆவரேஜ் நம்மளும் ஒன்று தான் பட் மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது நம்ம வந்து ஒரு இருபத்தி மூணாயிரத்துல இருக்கலாம் இந்த மாவட்டத்தை பற்றி நம்ம அது குறையாக சொல்ல முடியாது ஏன்னா இது வந்து ஒரு கிராமப்புற ரொம்ப உள்புறத்தில் அமைந்த பள்ளிகள் இருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தன்னுடைய கடின உழைப்பு சனி ஞாயிற்புற ஸ்பெஷல் கிளாஸு இதெல்லாம் நடத்தியிருக்காங்க அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இருந்தாலும் கூட இப்போ மாணவர்களை வந்து என்ன பிரச்சனைனா இடநெட்டில் இருக்கக்கூடாது கொஞ்சம் கல்வியில் பின்தங்கியமானவங்க ஃபெயிலாகக்கூடாது ஒன்பதாவில் அதனால் பத்தாவது கொண்டு வந்துடுறாங்க முடிஞ்ச வரையும் போராடுறாங்க போராடி தான் இந்த ரிசல்ட்டு அதே போல் இந்த வருஷம் நான் பார்த்த வரைக்கும் சமூக அறிவியல் பாடத்தில் பாட ரிசல்ட்டு எல்லா பள்ளிகளும் இருக்கிறத ஆயிடும் அதில் என்னென்னு கொஞ்சம் ஆய்வு பண்ணணும் கொஷினில் பிரச்சனையாக ஏன்னா நிறைய இடங்களில் ஆசிரியர் இல்லைன்னு சொல்கிறாங்க அதை கொஞ்சம் தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் அதை பரிசீலனை பண்ணி என்ன காரணம் என்பதை ஒரு குழு போட்டு ஆய்வு பண்ண வேண்டும் என்று நான் கூட கேட்டுக்கொள்ளேன் ஏன்னா சோசியசைன்ங்கிறது ஒரு நல்ல பாடம் அதே போல் நீங்கள் செண்டம் ரிசர்ட்டில் பார்த்தீங்கன்னா தமிழில் எட்டு பேர் தான் எடுத்துக்கிட்டேன் ஆனால் இங்கிலீஷில் நானூற்றி ஐம்பது பேர் எடுக்கிறான் அதுக்கு நம்ம ஆய்வு பண்ணணும் ஆமாம் தாய்மொழி தாய்மொழியில் எட்டு பேர் தான் எடுக்கிறான் இங்கிலீஷில் நானூற்றி பதினாறு பேர் எடுக்கிறான் இருபதாயிரம் பேர் கணக்கில் சென்றான் நான் ஐயாயிரம் பேர் அறிவியலில் சென்றான் நாலாயிரத்து லட்சம் பேர் சமய வரியில் இருந்தாலும் தமிழில் எட்டு பேருங்கிறது ரொம்ப மனத்துக்கு கொஞ்சம் தான் ஏன்னா நம்ம தமிழர்கள்ங்கிற முறையில் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அதையும் கொஞ்சம் நம்ம ஆய்வுக்கு கொண்டு உட்படுத்த வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கொள் கண்டிப்பாக இப்போ நிறைய மாணவர்கள் பார்டரில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அதே நேரத்தில் நிறைய பேர் தோல்வி தோல்வியடைந்திருக்கிறாங்க இவர்களுக்கு உங்களுடைய கருத்து இறுதியாக அதாவது பார்டரில் பாஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வெற்றி அடைந்து மேல் கல்வி உயர்கல்வி செல்ல வேண்டும்ங்கிறது ஒரு அரசாங்கம் உங்களுக்கு வந்து ஒரு பாஸ் இந்த பார்டரில் பாஸ் பண்ணியிருக்கீங்க அதை நீங்கள் சரியாக திசையில் கொண்டு அதாவது நம்ம மனசை வந்து நம்ம குறைச்சி மாற்ற என்ன இப்போ மனசை வந்து மனச்சோறு அடையக்கூடாது அது வந்து ஒரு உயர்வுக்கான படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மா பத்தாவதுல மதிப்பெண் குறைந்தவர்கள் தான் இன்றைக்கி தொழிலதிபராகவும் அரசியல்வாதிகளும் மிகப்பெரிய அறிஞர்களாகவும் இருக்காங்க அதெல்லாம் மதிப்பெண் என்பது ஒரு இது இல்லை ஒரு பேசிக் இதில் தான் அடுத்து நீங்கள் அடுத்தடுத்து போகக்கூடிய போகக்கூடிய வழி எடுக்கக்கூடிய கல்வி தொடரக்கூடிய பயணத்தை சரியாக கொண்டு போனால் நம்முடைய வாழ்க்கையும் வளமாகும் பெற்றோரும் வந்து உங்களை போற்றக்கூடிய நம்மளுடைய நம்முடைய வாழ்க்கை அமை நேர்களை அரசாங்கம் எவ்வளவுதான் மாணவர்களுக்கான சர்வீஸ் அதாவது அறிவிப்புகளை வழங்கி அவர்களுக்கான ஊக்கத்தை வழங்கி வந்தாலும் தேர்வில் வெற்றி பெற்றோர் ஒன்றும் சலைத்தவர்கள் அல்ல தோல்வியடைந்தவர்களும் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல ஏமாற்றப்பட்டவர்கள் அல்ல என்பதே இந்த கருத்தரங்கத்தின் முக்கிய அறிவுரையாக இருக்கின்றது மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம் நன்றி நன்றி